அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 5ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இவை நடந்தே தீரும். அதிலும் குறிப்பாக தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது. அதே வேளையில் பல சிரமங்கள் ஏற்படாமல் நன்மை மட்டுமே நிறைவாக கிடைக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சில கிரகநிலைகள் உறுதியாகவே சாதகமற்ற அமைப்பில் வலம் வருகின்றன. இதன் காரணமாக சில தடைகள் வரலாம். ஆனால் பெரிய அளவில் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிரகநிலைகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சாதகமான அதீதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் எந்தெந்த கிரகநிலைகள் வலம் வருகின்றன என்று கேட்டால், உறுதியாகவே ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் லாபஸ்தானம் ஆகிய 11ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. இதுவும் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு மற்றும் செவ்வாயின் அமைப்பு அமோகமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் வலம் வருவதும் மகர ராசிக்காரர்களுக்கு அமோகமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெறப்போகிறார். சந்திரன் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரப்போகிறார். இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை மிகவும் அபரிவிதமாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதால் தான் மகர ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் அபரிவிதமாக உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஆனால் அதே வேளையில் சாதகமற்ற சூழலாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. தைரியத்தில் இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயம் சாதகமற்ற ஒரு சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருக்கக்கூடிய சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கைகூடாத வகையில் அஷ்டமத்தில் மிக வலுவாக மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். கேது அஷ்டமத்தில் இருப்பதும் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் தனஸ்தானத்தில் மிக வலுவாக சுக்கிரன் இருப்பதும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு இருப்பது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் இந்த தருணத்தில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் ராசியின் அதிபதி மற்றும் அவரது நட்பு கிரகங்கள் இவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க இயலாத ஒரு அமைப்பில் இருப்பதால் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மையை நிறைவாக சந்திக்க முடியும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் இப்படி நவகிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய தருணத்தில் குடும்ப சூழலை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை ஏற்படுத்துகின்றன. ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட இந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் குடும்பத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல சுப நிகழ்வுகள் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடும். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் உச்சபலத்துடன் குரு பகவான் வலம் வருவதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் சிறு முயற்சியிலே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. இதை உங்களது அனுபவபூர்வமாக உணரக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். படிப்படியாக அதீத நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்க முடியும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். இந்த தருணத்தில் பகை உணர்ச்சி முற்றிலுமாக நீங்குவதோடு மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து சிறப்பாக செயல்படுவதால் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் கையாளுவதால் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக அமைகிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக இந்த தருணத்தில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பணிச்சுமை அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அப்படி அதிகரித்தாலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உத்தியோக ரீதியாக உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் முயற்சியிலே நல்ல வேலை வாய்ப்பு எளிதில் கிடைக்கும். பெரிய அளவிலான பதவிகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். சிறு காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு எதிராக உத்தியோக ரீதியாக பலர் பெரிய அளவில் சூழ்ச்சியை மேற்கொண்டாலும் அந்த சூழ்ச்சி வேளையில் அவர்களே மாட்டிக்கொள்வார்கள். உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், வருமானத்தை பாதிப்பை ஏற்படுத்திவிட வேண்டும் என உத்தியோகம் தொழில் ரீதியாக சூழ்ச்சி செய்கிறவர்களின் சூழ்ச்சியிலிருந்து உறுதியாகவே வெளிவர முடியும். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய தொழில் துவங்குதல், புதிய நல்ல வேலையில் இணைதல் போன்ற காரியங்கள் மிக பெரிய அளவில் அனுகூலமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. பண நெருக்கடிகள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை ரீதியான பணிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் இதற்கு முன் அவர்களுடைய நிலைமையை யோசித்து பாருங்கள். தற்போது உச்சபட்ச நிலையை அடைந்திருக்கிறவர்கள் இதற்கு முன் எப்படி இருந்தார்கள், ஆனால் தற்போது கலைத்துறையில் எப்படி மிக பெரிய அளவில் வளர்ச்சியில் அவர்களுடைய திறமை ஒருபுறம் இருந்தாலும் அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள். அதன் மூலமாக தான் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை பெற்றார்கள். அதே போன்றுதான் இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகப்பெரிய அளவில் அற்புதமான வளர்ச்சி காணும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் அனைத்தும் எளிதில் பூர்த்தியாகும். நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உண்டு. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி தொடர்ந்து 9 வாரம் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி அபரிவிதமாக வரும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் வேண்டாம்.